வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிற அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையாகவே இது ஷேர் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. நான் ஏன் இதை வந்து இப்படி நம்ம ஒரு பொருள் வாங்கியிருக்கோம், அதை பற்றி நம்ம ஷேர் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படின்றது. நம்ம வந்து நம்ம பண்ணைக்கு மேட்டு வாங்கியிருக்கோம், அதை பற்றி தான் நம்ம சொல்ல போகிறோம், அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். நான் எப்படி மேட்டு வாங்கினேன், நான் எந்த மாதிரி மேட்டு வாங்கியிருக்கேன் அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆமாங்க, நம்மளும் மேட்டு வாங்கியாச்சு. நம்ம பண்ணைக்கு மேட்டு புதுசாக வாங்கியாச்சு. ஓகேங்களா? உண்மையிலுமே இது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ரொம்ப நாள் ஆசை, என்னால் வாங்கவே முடியல. இப்போ தான் என்னால் வாங்க முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த மேட்டு வாங்கினது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓகேங்க, இதுக்கு நம்ம இந்த மேட்டு போடுறதுக்கு முன்னாடி நம்ம தொழுவை நம்ம எப்படியெல்லாம் க்ளீன் பண்ணணும் அப்படின்றது வந்து அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தொழுவை வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம சாணியில் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி விட்டுட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து ப்ளீச்சிங் பவுடர் போட்டு சுத்தமாக தேய்ச்சி கொஞ்ச நேரம் ஊற வச்சு கழுவணுங்க. ஆனால் மாடு படுக்கிற கூடக்கூடாது. மாடு படுத்தோம்னா மாட்டில் எல்லாம் புண்ணு வந்துடும். அதாவது இந்த பவுடர் பட்டுச்சுன்னா மாடு வந்து தோலெல்லாம் இந்த புண்ணு வந்துடும். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து இதைய சுத்தமாக தேய்ச்சி கழுவ போகிறோம். இது கொஞ்ச நேரம் ஊற விட்டுட்டு ஒவ்வொன்றா ஒன் பை ஒன்னாக வந்து இந்த தொழுவை மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த தொழுவுக்கு மேட்டு போட்டுட்டு அதுக்கு அடுத்தது வந்து அடுத்த தொழுவுக்கு போட போகிறோம். அப்படி தாங்க நம்ம பண்ணுவோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணுறதுனால இன்னொரு யூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கிருமிகள் இருக்காதுங்க. இது வந்து மேக்ஸிமம் வீக்லி ஒன், அதாவது வாரத்தில் ஒரு டைம் வந்து இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணணும். இது வந்து இப்போ பொடியாக போட்டு தான் கழுவணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நம்ம ஒரு பக்கெட்டில் ப்ளீச்சிங் பவுடர் போட்டு அதில் தண்ணி நிறச்சி வச்சு அது தண்ணி அது கலக்கி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊற்றி கூட நம்ம பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம மேட்டு போடுறோம் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் ஹெவியாக இருக்கணுங்கிறதுக்காக நான் பொடி தூவிட்டுருக்கேன். பொடி தூவி நம்ம க்ளீன் பண்ணி அதுக்கு மேலே நம்ம போட போகிறோம். ஓகேங்களா?
ஒரு சைடு வந்து க்ளீன் பண்ணி முடிஞ்சுமே மேட்டு போட்டுடலாங்க. இது மேட்டு போட்டது மாடுகள் எல்லாம் வேடிக்கை பார்க்குது, மோந்து மோந்து பார்க்குது. ஏன்னா ஃபஸ்ட் டைம் இருக்குங்களா, அதுங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். ஒன் பை ஒன்னாக போட்டுக்கிட்டு இருக்கோம். அதுங்களுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அதை பார்க்கும்போது. எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. என் மாடு ரொம்ப கஷ்டப்பட்டுச்சுங்க. தரையில் மேட் இல்லாமல் கால்லையெல்லாம் குழம்புலையெல்லாம் புண்ணு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுச்சுங்க. அதை நினைக்கும் போது ரொம்பவே வேதனையாக இருக்கும். என்னடா பண்ணுறது, வேறு வழியே இல்லையே, நம்மளுக்கு வாங்க முடியலையே அப்படின்னு கொஞ்சம் ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறமா நான் கொஞ்சம் பணம் சேர்த்து கொஞ்சமாக சீட்டு போட்டு வச்சுருந்தேங்க. அந்த சீட்டு பணத்தை எடுத்து நம்ம இப்போ மேட்டு வாங்கியாச்சு. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என் மாடுகளும் ஹாப்பியாக இருக்குது. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க. ஆனால் இந்த சந்தோஷத்தை வந்து உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை வந்து உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்ம மண்ணு கட்டுத்தரைக்கு வந்து மேட்டு தேவையில்லை. பட் ஆனால் காரத்தட்டி கட்டுத்தரைக்கு வந்து கண்டிப்பாக மேட்டு தேவைங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்தி, ஒட்டுக்கா வாங்க முடியலன்னு பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்தி நீங்கள் மேட்டு வாங்கி போட்டுருங்க, சரிங்களா? ஆனால் நம்ம வந்து இது வந்து ஃபஸ்ட்டு எடுத்ததையுமே நம்ம இவ்வளோ பெரிய கட்டித்தர கட்டலை, இவ்வளோ மாடு நம்ம வைக்கலை. இது 15 வருஷமாக கஷ்டப்பட்டது. 15 வருஷமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் செஞ்சேன். இந்த மாட்டுச்சாலையே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 டைம் 5 டைமாக தான் நம்ம கட்டியிருக்கோம். அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சாலை வந்து ஃபஸ்ட்டு டைமாக கட்டினோம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக காசு செலவு பண்ணி கொஞ்சம் பணம் சேர்த்ததுக்கப்புறமா இன்னொன்று, அப்புறம் கொஞ்சம் சீட்டு போட்டு கொஞ்சமாக பணம் சேர்த்து அப்புறம் போகணும். அப்படி தான் பிட்டு பிட்டாக தான் பண்ணுங்க. இப்போ கடைசியாக மட்டும்தான் 2 தொழுவு கொஞ்சம் சீக்கிரமாக எடுத்திருக்கோம். மற்றபடி எல்லாமே மெதுவாக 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 தான் செஞ்சுருக்கோம். அதே மாதிரி நீங்கள் புதுசாக பண்ண வைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரே முட்டா பணத்தை செலவு பண்ணாதீங்க. பணம் சேர்த்தவும் முடியாது, செலவு பண்ணாலும் முதலீடு எடுக்க முடியாது. விவசாயத்தில் வந்து எப்போவுமே ஒரு போகம் இருக்கும், ஒரு போகம் இருக்காது. அதை நம்பி எங்கேயும் அதிகமாக கடன் வாங்காதீங்க. ஆனால் நான் ஆல்ரெடி உங்களுக்கு நான் சொல்கிறேன், நான் வாங்கிட்டேன். நான் வாங்கி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன். ஸோ நீங்கள் அந்த மாதிரி ஒரு தப்பை நீங்கள் பண்ணாதீங்க, ஓகேங்களா? நம்மளுக்கு வந்து பண்ணையில் வந்து நல்லா லாபம் எடுக்க முடியுங்க. ஆனால் நான் அப்படி பண்ணுறது கிடையாது. மேக்ஸிமம் மாட்டுகளை பார்ப்பேன். அது போக மிச்சம் எனக்கு கூலி மட்டும் கிடச்சா போதும் அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து வேலை பார்ப்பேன். எனக்கு வந்து மேக்ஸிமம் கன்றுக்குட்டியெல்லாம் நல்லா பார்க்கணும், அவங்களுக்கு நல்லா தீனி கொடுக்கணும். இப்போ ஒரு வேளை நம்மளுக்கு மழை தண்ணி இல்லைன்னா கூட நம்ம வந்து கடன் வாங்கியாவது அவங்களுக்கு வந்து தீனி கொடுக்கணுங்க. ஏன்னா அவங்களுக்கு வாய் கிடையாது, கேட்குறதுக்கு ஒரு நேரம் கொடுத்து ஒரு நேரம் கொடுக்காம இருக்க முடியாது. நம்ம எப்பவும் கொடுக்குற மாதிரி அந்த தீனி வந்து அவங்களுக்கு ரெகுலராக நம்ம கொடுக்கணும், ஓகேங்களா? அப்படி நம்ம ஒன் பை ஒரு சைடு போட்டாச்சுங்க, இன்னொரு சைடு நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த சைடும் போட்டு முடிச்சுட்டு எல்லாத்தையும் போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறோம், ஓகேங்களா?
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எல்லா தொழுவுக்கும் போட்டாச்சுங்க. இது வந்து எந்த மாதிரி மேட்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டபுள் சைடு லாக் இருக்கிறத வாங்கியிருக்கோம். ஃபோர்த் சைடும் லாக் இருக்கிறது இருக்குது. பட் ஆனால் நம்ம அதை வாங்கலை. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா அது பரப்பளவு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்து போடும்போது போட்டால் மட்டும்தான் அந்த மாதிரி இருக்கிறத வாங்கணும். இப்படி இருக்கிறதுக்கு இதை பெட்ரு, இதை வாங்கியிருக்கோம். ஆனால் இதுக்கு வந்து தடுப்பு இன்னும் வைக்கல. தடுப்பு வைக்கணும். தடுப்பு வைக்கலைன்னா சரிஞ்சு வந்துக்கிட்டே தான் இருக்கும். மாடுங்களுக்கு வந்து ஒரே சந்தோஷமாக இருக்குங்க. எல்லோரும் ஹாப்பியாக இருக்காங்க. நானும் ஹாப்பியாக இருக்கேன். ஸோங்க இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு அமௌண்ட்டு எவ்வளோ வந்திருக்குன்ட்டு பார்த்தீங்கன்னா அது சொல்லலாமான்னு தெரியல. சரி, நான் அது வேணாம், நான் சொல்லலை. ஓகேங்க. நீங்களும் சின்னதாக நீங்கள் வந்து மாட்டு பண்ணை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா சின்ன சின்னதாக ஆரம்பிங்க. அதாவது ஒரு மாடு ரெண்டு மாடுலேருந்து ஆரம்பிங்க. அதுக்கப்புறமா மாட்டு பண்ணையை பெருசு பண்ணுங்கள். அது எந்த மாதிரி மாடு வாங்கலாம் அப்படின்றதையும் எப்படி பராமரிக்கலாம் அப்படின்றதையும் நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கேன். தொடர்ந்து என்னோடய வீடியோஸ் எல்லாமே நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். ஒன் பை ஒன்னாக வந்து உங்களுக்கு எல்லா வீடியோஸும் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். நீங்கள் கேட்டிருக்கிற கொஸ்டின்ஸ் இருக்க எல்லாத்துக்கும் நான் ஆன்சர் பண்ணுவேன். ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்குங்க. நான் இவ்வளோ மாட்டையும் பார்த்துக்கிட்டு தான் உங்களுக்கு நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து எதுக்காக இந்த வீடியோ போடுறேன்ட்டு ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். உண்மையிலுமே நான் இந்த வீடியோஸ் பார்க்குற ஒரு 10 பேரில் ஒருத்தவங்க 2 பேராவது சரி நாமளும் பார்ப்போம், நாமளும் விவசாயம் பண்ணுவோம்னு சொல்லி துணிஞ்சு வரணுங்கிறக்காக தான் ஒரு மோட்டிவேஷனாக தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் எல்லோரும் எனக்கு கொடுக்குற சப்போர்ட்டும் ஆதரவும் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க.
ஒரே சந்தோஷம். ஏடா பையா.
உண்மையாலுமே மாடுகளை ரொம்ப சந்தோஷமாக படுத்துட்ருக்குங்க. எனக்கும் ரொம்ப சந்தோஷம். ஓகேங்க. நான் இன்னும் நிறைய அட்டகாசமெல்லாம் பண்ணுச்சு. ஆனால் அது எதையும் நான் வீடியோ எடுக்க முடியல, டைம் ஆயிடுச்சு. ஓகேங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.